வணக்கம். இன்றைய ஜாதக பதிவில் ஒரு தம்பி கேட்டிருந்தார், ஐயா எனக்கு சிறிய வயதிலிருந்து காவல்துறையில் பணிபுரிய வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. ஓரளவுக்கு எனக்கு ஜோதிட ஞானம் உண்டு, நீங்கள் சொன்னீங்கன்னா நான் புரிஞ்சுக்க முடியும். ஒரு காவல்துறையில் பணிபுரிய ஜாதக அமைப்பு எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்டிருந்தார். அவருக்கான பதில் இது. பொதுவாக ஒரு காவல்துறையில் போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும், இராணுவத்துறையில் பணியாற்றணும், காக்கி யூனிஃபார்ம் போடணும், அதில் சாதிக்கணும், பேர் வரணும் அப்படின்னா லக்கணாதிபதியும் செவ்வாயும் மிக சிறப்பாக இருக்கணும். சூரியனும் அரசு சார்ந்த ஒரு கிரகங்கிறதுனால செவ்வாய், சூரியன், லக்கணாதிபதி பத்தாம் இடத்தினுடைய தொடர்புகள் இருந்து குருவனுடைய சுபகிரகத்தினுடைய பார்வை இருந்தால் அவங்க நிச்சயமாக ஏற்கனவே அந்த ஆசையும் மனசுக்குள்ள இருந்தால், ஏன்னா செவ்வாய்ங்கிறது வந்து அரசு சார்ந்த அது போலீஸ் ஆஃபீஸராக போகக்கூடிய கிரகம்தான். ஆனால் அதே நேரத்தில் பரந்த பூமிக்கு சொந்தக்காரன், பரந்த பூமிக்கு சொந்தக்காரனாக இருக்கிறவங்களும் அந்த செவ்வாயினுடைய ஆதிபத்தியம் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நெருப்பு சார்ந்த தொழில், நெருப்பு சார்ந்த ஒரு தொழில், இப்போ இந்த அக்னிடார் முறுக்கு கம்பி, செங்கல் சூளை, பெரிய செங்கல் சூளை வைக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து செவ்வாய் நல்லா இருக்கணும். ஆனால் முக்கியமாக அந்த காவல்துறைக்கு போகக்கூடியவங்க வந்து போலீஸ் ஆஃபீஸராக போகணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக லக்கணம் பத்தாம் வீடு செவ்வாய் குருவனுடைய பார்வையில் இருந்தால் அல்லது ஒன்றுக்கு ஒன்று தொடர்புகள் இருந்தால், ஏற்கனவே அவங்களுக்கு மனசில் அந்த ஆசையும் லட்சியம் இருந்தால் நிச்சயமாக, ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் வந்து உடல் ஆஜானுபாகமும் வரணும், நல்லா வாட்ட சாட்டமாக இருக்கணும். கழுத்தெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்டாண்டர்டாக இருக்கிறதுக்கெல்லாம் காரணம் வந்து செவ்வாய் தான். சிவந்த கண்கள், அந்த விளையாட்டு வீரர்களுக்குரிய அந்த கம்பீரம், இதெல்லாமே வந்து உங்களுக்கு அந்த ட்ரைனிங்கில் பாஸ் பண்ணுறதுன்னா செவ்வாய் ரொம்ப நல்லா இருக்கணும். ரத்த ஓட்டத்தை எல்லாம் குறிக்கக்கூடியது அதுதான். ஆகவே பத்தாம் இடத்தினுடைய தொடர்பு செவ்வாய், லக்னாதிபதி, லக்கணம், சூரியனுடைய தொடர்புகள் இருந்தால் நீங்கள் நடக்கக்கூடிய திசையும் வந்து அதற்கான திசைகள் இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக போலீஸ் ஆஃபீஸர். அதே டாக்டர் மருத்துவராக போகிறக்கும் செவ்வாய் தான். ஆனால் செவ்வாய்க்கும் சனிக்கும் தொடர்பு இருக்கணும், அப்போ தான் மருத்துவராக போக முடியும். ஏன்னா மருத்துவம் வந்து உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய ஒரு அமைப்புங்கிறதுனால சனி கூரிய ஆயுதம், செவ்வாய் வந்து ரத்தத்தை குறிக்கக்கூடியது. அப்போ சனி செவ்வாய் வந்து ஏதோ ஒரு வகையில் தொடர்பு இருந்து குருவனுடைய பார்வை பார்க்கும்போது அவங்க வந்து மருத்துவத்துறையில் பெரிய சாதனையாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இல்லை சனியினுடைய அமைப்புகள் இல்லைன்னா வெறும் ஊசி போடக்கூடிய டாக்டர், லோக்கலில் இருந்துட்டு சின்ன ஒரு டாக்டருனுடைய இது மட்டும் பண்ணிவிட்டு அவங்க பெரிய அளவில் வந்து ஒன்றும் சோபிக்க முடியாது. அந்த மாதிரி அமைப்பு. இதே எனக்கு ஒரு ஐம்பது ஏக்கரை பூமி இருக்குது, விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னாலும் இந்த செவ்வாயினுடைய ஆதிபத்தியம் இருக்கணும். ஆனால் கூட சந்திரனுடைய தொடர்பு இருக்கணும். சந்திரன் இருந்ததுன்னா தான் தனி வாயக்கூடிய பூமி, இல்லைன்னு சொல்லிச்சுன்னா அந்த பூமி வந்து ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய பூமியாக இருக்கும். ஆகவே விவசாயத்துக்கும்